கேளுடா. உன்னை பெற்று தெருவில் விட்டுருக்கால, போடா டேய் புறம்போக்கு. புறம்போக்குல புறம்போக்கு, கேடுகட்ட புறம்போக்குடா உன்ன. போடா, உங்க ஆத்தால போய் கேளு. என் பெருமாள் புறம்போக்கு. உன் பொண்ணு உன் அக்கா தங்கச்சிலாம் என்னடா பண்றாளுங்க?
ஏண்டா உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா?
அவளுங்கள போய் கூப்பிடுங்கடா, போங்கடா. சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? உங்க பேர் என்னதுங்க? முருகேஷா? என்ன போட்டிருக்கீங்கன்னு எனக்கு சரியா தெரியல. டைமும் ஆக தூக்கம் வருதுப்பா. ஸோ கமெண்ட்ஸை ஒழுங்காவே பார்க்க முடியல. நேம் நீங்களே சொல்லிடுங்க.
இவெல்லாம் சாகாம உயிரோட இருந்து என்ன பண்ண போறாங்க?
நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. கிளம்புறீங்களா? ஓகே கார்த்தி, போயிட்டு வாங்க, டாட்டா. என் புறம்போக்கு வினோத், அது உங்கள் ஆத்தால போய் கேளுடா. புறம்போக்கு போடா, உங்கள் ஆத்தால போய் கேளு போ. ஹாய், வணக்கம் மேடம். வணக்கம். முறை சொல்லி ஹாய். எதுக்கு மேலே பார்க்குறீங்கப்பா? உங்கள் பேர் தான் கேட்டேன், ஏன் மேலே பார்க்குறீங்க? மரியாதையாக பேசுகிறவங்களுக்கு மரியாதை கொடுக்குறவங்களுக்கு தான் மரியாதை. மரியாதை இல்லைன்னா அப்படித்தான் நான் பேசுவேன். வாங்க ஆதி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏகேன்னு ஒரு ஐடி இருந்துச்சு ஆதி. அந்த ரொம்ப நான்சென்ஸ் மாதிரி கேள்வி கேட்டு கேட்டு நொய் நொய்ய நொய் நொய்ன்னு இருந்தது. ஹாய் ஊர்மிளா, வணக்கம். Thank you so much Aadhi. போட்டு தாக்குங்க, தட்டி விடுங்க, செதற விடுங்க. Good morning Jack, good morning. உங்கள் அம்மாட்ட கேளுடா. இன்னும் போனால் வேற மாதிரி எதாவது கேட்டோம்டா புறம்போக்கு. இல்லை உன் பொண்ணுக்கிட்ட போய் கேளு போ, கரெக்டாக இருக்கும் பதில் சொல்லுவான் போ.
குடும்பத்துல எல்லாரையும் ஊர் மேய விட்டு வந்துடுறீங்களாடா? இதே பொழப்பாடா உங்களுக்கு?
ஆமாம், அங்கே அங்கே விட்டுட்டு இங்கே வந்து கேட்பானுங்க.
பொம்பளை குறுக்கி போடா.
நான் சாப்பிட்டேன்னு சொன்ன உங்கள் பேர் கேட்டேன், நீங்கள் சொன்னீங்களா? உங்கள் பேர் என்னன்னே சொல்லலை நீங்கள். நானும் நல்லா இருக்கேன். முகு முகுந்தன் யாரு?
நல்லா பொழப்படா உங்களுக்கு.
ஹாய். நீங்கள் இல்லை ஏகே, உங்கள் நேம் உங்கள் நேம் இல்லை ஏகேன்னு அவங்க வச்சுட்டு வந்தாங்க. முன்னாடி ஒரு ஐடி வந்துச்சு, வெறும் ஏகே. வச்சிருவோம், பேசவே பேச.
ஐயோ, நான் ஏதோ அங்க இது பண்ணா நான் நீ ஏதோ பண்ணீங்க.
என் கண்ணுக்கு தெரியல. மேலே போயிட்டாங்க, விட்டுருங்க.
அப்பு பிரியாவா யாரு? கேட்கல. உங்க பேரை சொல்லுங்க. நானும் கேட்டேன், ஏன் சொல்ல மாட்டீங்க? Sorry madam. Madam சிரிக்கிற வாழ்த்துக்கள். இது சிரிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். Okay jack. அப்படியா பிரியா, போய் பாருங்கம்மா. நமஸ்தே சீதா பாலாஜி. அக்கா, நீங்க எந்த ஊர்? நாங்க வந்து துபாயில இருக்கோம். நாளைக்கு ஆப்ரேஷனா? ஆர்த்தி போய் பண்ணிக்கடா போ. மொத்தமா அப்படியே உன்னை மொத்தமாவே சமாதியில படுக்க வைக்கிற பாடம் கட்டுறதுக்கு என்ன ஆப்ரேஷன் பண்ணிக்க போ. ஆன்லைன் இருக்கு. ரெண்டு லைவ் தான் ஆதி. அக்கா சொல்லுங்க. ஆய் அம்சவல்லி, கம் ஆன், வந்துட்டியா? என் மாம்சே பாரு.
ம். அம்சவல்லி வந்துட்டியாமா?
அக்கா மாமா இந்த லைவ் தான் இருக்காருன்னு. இதோ மாமா,
என்ன என்ன போட்டிருக்காங்க?
மாமா இங்கதான் இருக்காரு, தேடி ஓட ஓடி வந்துட்டான்.
வாமா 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 வாமா, நீ இல்லாம ரொம்ப கொடுமையா போகுமா.
இதோ வந்துட்டேன். Hi am my name is Murugesh. Hi Murugesh. எப்பா அந்த முருகேஷ் சொல்ல எவ்வளோ நேரம்.
ஹாய்.
எல்லாரும் நல்லா இருக்காங்க. அப்பு பிரியா, உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அதே ரெண்டு பேரு. ம்.
<laughs> ஏமா ஏ.